Friends, welcome to SriHaran vlogs. Friends, இந்த இதில் என்ன பார்க்க போனால் என்னை பற்றி நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனலோட நேம் முதல்ல சொல்லிடுறேன், SriHaran vlogs. என் நேமு ஸ்ரீஹரன். அதுக்கப்புறம் இந்த சேனலில் என்ன பற்றி போடுவேன்னா vlogs மட்டும்தான் போடுவேன். அதுக்கப்புறம் ட்ராவல் வீடியோ, vlogs அது மாதிரி போடுவேன். அதுக்கப்புறம் என்ன போடுவேன்னா சேலஞ்சு முடிஞ்சால் போடுவேன், சேலஞ்சு, அதுக்கப்புறம் ஃபுட் ரிவ்யூ அதெல்லாம் போடுவேன். என் என் பேர் ஸ்ரீஹரன் சொல்லிட்டேன். என் வயசு என்னென்னா பன்னெண்டு பதிமூணு. நான் எப்போ போனேன்னா two thousand eleven December thirty one last new இயருக்கு முன்னாடி போனேன். அதுக்கப்புறம் நான் எங்கே இருக்கேன்னா சென்னை, சென்னையில் வேளச்சேரி அங்கே தான் இருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் நிறைய வீடியோவில் போடுவேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் ஆகும். முக்கியமாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும், சவுண்டு கேட்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். சரி, இந்த வீடியோ அவ்வளோதான். பை. நெக்ஸ்ட்டு விலாகில் மீட் பண்ணலாம்.